Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சன் டிப்ஸு, யூஸ்ஃபுல்லான ஹேக்ஸு, கிச்சன் ஹேக்ஸ் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். பூச்சி பல்லிகள் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நம்ம வீட்டில் குக்கிங் செய்யும் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா நம்ம அப்பப்போ உடனுக்குடன் நம்ம வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம கிச்சனுக்கு வரும்போது நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் நம்ம கிச்சன் ஒர்க் செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு ட்ராப் நம்ம ஷாம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டு ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷில் சாஃப்ட்டு ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி ஒரு சொட்டு கூட தண்ணி கூட நான் விடவே இல்லை. பாருங்கள், உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் அடுப்பு காமிக்கும் போது எவ்வளோ அழுக்காக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணுறோம். ஒரே ஒரு ட்ராப் ஷாம்பு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம ஸ்டவ்வு, ஸ்டவ்வுக்கும் பின்னாடி இருக்க டைல்ஸு எல்லாமே, கவுண்டர் டாப் எல்லாமே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சமைச்சோம்னா ஒரு சுமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கிச்சனுக்கு வரும்போது இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பாருங்கள், அதுலேயே நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே புதுசு போல் இருக்குது பாருங்கள். எல்லாமே க ஸ்டவ்வோட அந்த ச பர்னரு, அந்த சைடில் இருக்க அந்த சில்வர் எல்லாமே நான் ஈஸியாக நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு புதுசு போல் ஜொலிக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த ஒரு க்ளீனிங் பர்பஸ் அந்த லிக்விட் கூட நான் யூஸ் பண்ணலை. ஒன் ட்ராப் ஷாம்பு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனையாகவும் இருந்தது, ரூம் ஃப்ரெஷ்னராகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு நம்ம என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்பு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வாசனையாக நல்லா பர்ஃப்யூம் போட்ட மாதிரி இருக்கும் உங்கள் கிச்சன். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னா, நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை எடுத்துக்கிட்டேன். நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் சூடு பண்ணினேன். சூடு பண்ணும்போது லைட்டாக தான் சூடு பண்ணினேன். கொஞ்சம் பாட்டில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஷாம்பு தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு ஒன் ட்ராப் நீங்கள் ஷாம்பு விட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் ஊற்றி விட்டுட்டு ஊற்றி விட்டுட்டு நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி கொடுங்க. ஈ, கொசு, பல்லி, எறும்பு எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாசனைக்கு. அதுக்கெல்லாம் இந்த ஷாம்பு வாசனை பிடிக்காது, கண்டிப்பாக எதுவுமே வராது. நீங்கள் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரியும் போட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு, பார்க்குறதுக்கும் நல்லா சைனிங்காக இருக்கும். அடுப்பாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் அது அடுப்புக்கும் க்ளீன் பண்ணிங்கன்னா அடுப்பும் பாருங்க எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு, எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். செலவே இல்லாமல் நம்ம ஒரு ரூபாயை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைல்ஸ் ஓரங்கள்லாம் எறும்பு வரும் நிறையா, அந்த மாதிரிலாம் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி கொடுத்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைட்லாம் நம்ம வீட்டில் இருக்கோம்ல, இந்த டியூப்லைட் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பல்லிலாம் இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பல்லியும் இந்த வாசனைக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குளிச்சுட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற அந்த ஷாம்பு பாக்கெட்டை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறைய ஷாம்புலாம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அதை நம்ம அப்படியே டஸ்ட்பினில் போடாமல் அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து ஒரு டப்பு எடுத்துக்கோங்க அகலமாக. அதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த தண்ணியில் இந்த ஷாம்பு பாக்கெட்டை போட்டு இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலந்து பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது அதில் இருக்க ஷாம்புலாம் பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்துட்டு உங்கள்கிட்ட ஒரு ஸ்ப்ரே பாட்டிலோ இல்லை ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற வாட்டர் can இருந்துச்சுன்னா அந்த வாட்டர் can மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த தண்ணியை அதில் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிட்டு நம்ம சீப்பும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சீப்புலாம் இதில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச உடனே ஊற வச்ச பின்னாடி பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், இதிலெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருந்து இருக்குதுன்னு. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஒரு ப்ரெஷ் வச்சு ப்ரெஷ் வச்சு இப்போது நம்ம இதை க்ளீன் பண்ணி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வேஸ்ட்டுன்னு நினச்சி எதையுமே தூக்கி போடாதீங்க. இதில் நிறையா யூசஸ் இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சீப்பை வச்சு ஈஸியாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா புதுசு போல் உங்கள் சீப்பு இருக்கும். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியை பாத்ரூம் போகும்போது குழந்தைங்க வந்து யூரின் போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் அந்த வாட்டர் கேனில் இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வர சொன்னீங்கன்னா பாத்ரூம் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நான் அதுக்காக நம்ம பாத்ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்கணும்னு அவசியமே இருக்காது. இந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பொருள்லாம் பாருங்கள் எவ்வளோ நம்ம யூசஸ் இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.